பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1690வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் 11வது மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற காரியத்தில் கர்த்தர் நிச்சயம் வெற்றியை தருவார். உங்களுக்கு நல்ல சுக வாழ்வை கட்டளையிடுவாராக. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில், விண்ணப்பித்து கொண்டிருக்கிற காரியத்தில் தேவனுடைய அற்புதம் நடக்கிற நல்ல நாளாக இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய ஊழியத்திலே நம்முடைய தேசத்திலே செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரங்களுக்காக, அவங்க குடும்பத்துக்காக, ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த கடைசி காலகட்டத்தில் ஒவ்வொரு ஊழியர்கள் மூலமாய், ஒவ்வொரு ஊழியர் குடும்பத்தின் மூலமாய், ஊழியங்கள் மூலமாய் கர்த்தர் பெரிய அறுவடையை உண்டாக்கும்படியாய், ரட்சிப்பை உண்டாக்கும்படியாய் ஜெபிப்போம். குறிப்பாக உங்க ஸ்தல போதகருக்காக, குடும்பத்துக்காக, ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். ஜெபிப்பது நம் மேல விழுந்த கடமை. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின 3ஆம் அதிகாரம் 13-14. சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கு சொல்கிறார், ஒன்றை செய்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த ஒன்றை செய்கிற அனுபவம் இருக்க வேண்டும். அந்த ஒன்று என்ன என்று அவர் இங்கே சொல்கிறார். தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்லி இதுல ஒரு 3 காரியத்தை பார்க்கிறோம். அந்த லக்கை நோக்கி தொடர வேண்டும் என்று சொன்னால், அந்த பரலோகத்துக்கு நீங்களும் நானும் செல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த பூமியில தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும். இந்த பூமியில தேவ சுத்தத்தை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். முதல்ல அவர் சொல்றாரு, பின்னானவைகளை மறந்து அப்படிங்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நடந்து முடிஞ்ச விஷயங்களை மறக்கணும். அப்பதான் லக்குக்கு நேராய் போக முடியும்.
நடந்து முடிஞ்ச காரியங்களை மறக்காம இன்னும் நினைவில் வைக்கும்போது அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும், பின்மாற்றத்துக்கு நேராய் நடத்தும். ரெண்டாவது அவர் சொல்றாரு, முன்னானவைகளை நாடி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. முன்னானவைகள் நாடி என்றால் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னால இருக்கிறார். அவருக்காகத்தான் இந்த பாடுகளை சகிக்கிறேன், அவருக்காகத்தான் வாழ்கிறேன் என்று சொல்லி அந்த முன்னான இருக்கிற இயேசுவை கவனித்து நாம் ஓட வேண்டும், பொறுமையோடு ஓட வேண்டும். அது மாத்திரமல்ல, இங்க சொல்றாரு, லெக்கை நோக்கி தொடர்கிறேன். தேவன் என்னை எதற்கு அழைத்தாரோ லெக்கை நோக்கி தொடர்கிறேன். ஒரு வாகன ஓட்டுநரை எடுத்துக்கொண்டா அவருக்கு ஒரு லெக்கு இருக்கு, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி அவர் அதை நோக்கி தான் பிரயாணித்து கொண்டு இருப்பார். எவ்வளவோ இன்னல்கள், சூழ்நிலை, தடைகள் வந்தாலும் அதை விடமாட்டார், அந்த லெக்கை போய் அடைந்து விடுவார். அதே போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் நமக்குன்னு ஒரு லெக்கு வைத்திருக்கிறார். அந்த லெக்கு என்ன தெரியுமா? எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி. ஆகவே தான் அந்த பூமியில தேவ சித்தத்தை செய்யறவங்களா நீங்களும் நானும் இருக்க வேண்டும். தேவ சித்தத்தை செய்தார் அப்போஸ்தலனாகிய பவுல். அதுக்கு முன்பதாக அவருடைய சூழ்நிலை நம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் கேட்டார், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? அந்த சித்தத்துக்குள்ள வரும்போது அநேக பாடுகள், உபத்திரவங்கள், நிற்க முடியாத சூழ்நிலை. ஆனா அவர் சொல்றாரு, அந்த பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன்னு சொல்லி. ஆகவேதான் சொல்றார், நான் ஒன்றை செய்கிறேன்ங்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில அந்த பரலோகத்துக்கு போகணும் பார்த்தீங்களா, அந்த ஒன்றை மறந்துடக்கூடாது. அதுக்காக எத்தனை பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், கவலைகள் நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தில் வந்தாலும் சரி, அதையெல்லாம் சகித்து கொண்டு கிறிஸ்துவை முன்னின்று நிறுத்தி அவரை பார்த்து வசனத்தை சார்ந்து ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஊழியருடைய ஆலோசனைகளை சார்ந்து நமக்கு கர்த்தர் நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையாய் ஓடுவோம், லெக்கை அடைவரை ஓடுவோம். ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை கைவிட மாட்டார். தேவன் அழைத்த அழைப்பை பாருங்கள். உங்களை எதற்காக அழைத்தார்? உங்களை எதுக்காக வேறு பிரித்தார்? உங்களை எதற்காக இன்னைக்கு வாழ செய்து கொண்டிருக்கிறார்? அவர் சித்தத்தை செய்யணும்னு சொல்லிதான். எனவே இந்த கால வேளையில விசுவாசம் இன்னும் வளரட்டும், இன்னும் ஜெபங்கள் பெருகட்டும், இன்னும் அபிஷேகத்தை பெருக்கிக் கொள்வோம், தேவ சித்தத்தை செய்வதில் ஆர்வம் காட்டுவோம். ஒரு பழைய ஆண்டு முடிய போகிற சூழ்நிலையில கடைசி நாட்கள்ல நெருங்கி கொண்டு இருக்கிறோம்.
பின்னானவைகளை மறப்போம், முன்னானவைகளை நாடுவோம், லக்கை நோக்கி தொடருவோம், ஆண்டவருடைய வருகையில காணப்படுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். இந்த கால வேளையில ஆண்டவரை ஸ்தோத்திரம். அந்த லக்கை நோக்கி தொடர, அந்த ஒன்றை செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நாங்கள் எக்காரணத்தை கொண்டு எங்களுக்கு பரலோகம் வைத்திருக்கிறீர், அங்க வர வேண்டும் என்ற காரியத்தை மறந்து போய்விடக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் நிலையிலும் கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் சகித்து வாழ கர்த்தர் கிருபையை பாராட்டி விட ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்ற வார்த்தை நிறைவேறிட்டு ஜெபிக்கிறேன். குறிப்பாக இந்த மழை காலங்களில் பலவீனமாய் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நல்ல பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, கிறிஸ்துவுக்காக நாங்கள் பொறுமையோடு ஓட, லெக்கை அடைவடை ஓட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.